அருமையான பாடலோடு இன்றைய தினத்தை ஆரம்பித்து தொடருங்கள். உள்ளமே உனக்குதான் உசுரே உனக்குதான், உள்ளமே உனக்குதான் உசுரே உனக்குதான், உன்னையும் என்னையும் பிரிச்சா உலகம் இல்லையே, தண்ணிக்கும் மீனுக்கும் என்னைக்கும் வில்லங்கம் இல்லையே, வாழ்ந்தா உன்னோடு மட்டுமே வாழுவேன், இல்லைனா மண்ணோடு போய் நான் சேருவேன். உள்ளமே உனக்குதான் உசுரே உனக்குதான், உள்ளமே உனக்குதான் உசுரே உனக்குதான். பார்த்ததும் இரண்டு விழிய இமைக்க மறந்து போச்சு, குரலை கேட்டதும் கூவும் பாட்டு குயிலும் மறந்து போச்சு, தொட்டதும் சவப்பு சேலை இடுப்ப மறந்து போச்சு, இழுத்து சேர்த்ததும் பேச வந்தது பாதி மறந்து போச்சு. சுந்தரி உன்னையும் என்னையும் பிரிச்ச காலம் போச்சு, என் கிராமமே உன்னை கண்டதும் பழக்கம் வழக்கலாச்சு, உறவு தடுத்த போதும் உயிர் கலந்தாச்சு, உனக்கு சேர்த்து தானே இணைந்திடும் மூச்சு, வாழ்ந்தா உன்னோடு மட்டுமே வாழுவேன், இல்லையே மண்ணோடு போய் நான் சேருவேன். உள்ளமே உனக்கு தான் உசுரே உனக்கு தான், உள்ளமே உனக்கு தான் உசுரே உனக்கு தான். மாமனே முயற்சி இருக்கு உன்னையும் என்னையும் பீதிக்க இனி கேட்கிற, குளத்து தண்ணிய குளத்தில் எப்படி அடைக்க, காதலி எளிதே இருக்கு மனசு மனசும் கலக்கு அடிய முடியுமா, வள்ளி எடுக்கு காத்து வந்து அழிக்க, கண்ணனே உன்னக்கார உசரு கடந்து துடிக்கும், அழகு ராணியே இதய துடிப்பு எந்த தாவணி மறைக்க, மனசு திறந்து பேச மதிச்சு பறக்க, மவுசு கூடி வந்து கண்ணு பட படக்க, வாழ்ந்தால் உன்னோடு மட்டுமே வாழுவேன், இல்லையே மண்ணோடு போய் தான் சேருவேன். உள்ளமே உனக்கு தான் உசுரே உனக்கு தான், உள்ளமே உனக்கு தான் உசுரே உனக்கு தான், உன்னையும் என்னையும் பிரிச்சா உலகம் இல்லையே, தண்ணிக்கும் மீனுக்கும் என்னைக்கும் வில்லங்கம் இல்லையே, வாழ்ந்தா உன்னோடு மட்டுமே வாழுவேன், இல்லையே மண்ணோடு போய் தான் சேருவேன். உள்ளமே உனக்கு தான், உசுரே உனக்கு தான், உள்ளமே உனக்கு தான், உசுரே உனக்கு தான். உன்னையும் என்னையும் பிரிச்சது உலகம் இல்லையே, தண்ணிக்கும் மீனுக்கும் என்னுக்கும் வில்லங்கம் இல்லையே. வாழ்ந்த உன்னோடு மட்டும்தான் வாழணும், இல்லையே மண்ணோடு போய் தான் சேரணும். உள்ளமே உனக்கு தான், உசுரே உனக்கு தான், உள்ளமே உனக்கு தான், உசுரே உனக்கு தான்.